ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே முக்கியமான டிஷ் பார்க்க போகிறோம். இந்த டிஷ் பேர் வந்து முருங்கைக்கீரை துவையல். முருங்கைக்கீரை நல்லா ஒரு கப் அளவு நிறையவே எடுத்திருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கீரை உருவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். சிறு சிறு குச்சிகள் இருந்தால் பிரச்சனை இல்லை, நரம்புகளும் இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். நல்லா மீடியமாக, ரொம்ப முத்தினதும் இல்லாமல் துளிரும் இல்லாமல் மிதமாக இருக்கிற கீரையாக பார்த்து எடுத்துக்கணும். தேவையான பொருள் முருங்கைக்கீரை துவையலுக்கு தேவையான பொருள் பூண்டு பல் கொஞ்சம் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. நான் ஒரு கை அளவு எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், புளி அரை நெல்லிக்காய் அளவு எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான் தேவையான பொருள். உப்பு எண்ணெய்லாம் ஆஸ் யூஷுவல் தான். இந்த பொருளை வச்சு முருங்கைக்கீரை துவையல், இரும்பு சத்து நிறைஞ்ச முருங்கைக்கீரை துவையல் தான் இப்போ செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு வீட்டில் என்ன பேன் இருக்கோ அதை வச்சுட்டு குக்கிங் ஆயில் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் வதக்க போகிறோம் இல்லையா, அதுக்காக நான் தூய்மையான நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் என்ன குக்கிங் ஆயில் இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நல்லெண்ணெயாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இரும்பு சத்து நல்லெண்ணெய்லையும் அதிகமாக இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் என்னோடய வீடியோலாம் வேணும்னா என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனி ப்ராப்ளம் இருந்தாலும் எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. இப்போது நல்லா எண்ணெய் சூடேறினதும் நம்ம போடலாம் கடலைப்பருப்புலாம். எண்ணெய் சூடேறிடுத்து ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஃபஸ்ட்டு சேர்க்குறேன். கூடவே இந்த ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பையும் சேர்த்துடுறேன். கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும். இது கூடவே உரித்து வச்ச பூண்டு பல் நீங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. கோல்டன் நிறமாக ஆகணும். துவையல்ன்றதுனால நம்ம தாளிக்க போகிறதில்ல. இப்போது இந்த காய்ந்த மிளகாயும் போட்டுக்கிறோம். குண்டு மிளகாயாக யூஸ் பண்ணிங்கன்னா வயிற்று புண்ணுலாம் ஆற்றுறதுக்கு ரொம்ப காரமும் மீடியமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி குண்டு மிளகாயாக பயன்படுத்துங்க. ஏன்னா நீட்டு மிளகாயெல்லாம் காரம் அதிகமாக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லதில்லை. இப்போது நல்லா நம்ம போட்டது எல்லாமே கோல்டன் நிறமாக செவந்து வந்துருச்சு. இப்போது உருவி சுத்தம் பண்ண கீரையை, முருங்கைக்கீரையை இதில் நம்ம சேர்த்துடணும். நல்லா ஒன்றை போல் வதக்கி விட்டுருங்க. இது கூடவே புளி சொன்னேன் இல்லையா, அரை நெல்லிக்காய் அளவு புளியை சேர்த்துறாச்சு.
தேவைக்கேற்ப கல்லுப்பும் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் இது வீட்டில் என்ன உப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த உப்பையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அரைக்கிற அளவுக்கு வதக்கி ஆற விட்டுடணும். அப்புறம்தான் நம்ம அம்மிலேயோ இல்லை மிக்சிலேயோ அரைச்சி எடுத்துக்கலாம். துவையல் ரெடி ஆகிடும். கீரை நல்லா ஒன்றை போல் வதங்கணுன்னா இது முருங்கைக்கீரை போட்டதுமே குக் ஆகிடும், நல்லாவே வெந்துடும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வதங்கினதும் மூடி வச்சிட்டிங்கன்னா சூட்லேயே ஒன்றை போல் ஆவியில் வெந்துடும். இப்போது கொஞ்சம் நேரம் பொறுத்து ஆறினதும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ். நல்லா வதக்கின கீரையை இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஆறினதும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொர கொரன்னு இல்லாமல் மீடியமாக அரைச்சிக்குங்க. இப்போது அரைச்சி ரெடி ஆகிடுச்சு. நல்லா கெட்டியாக துவையல்னாலே நம்மளுக்கு கெட்டியாக இருக்கணும். அது மாதிரி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லை அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் சொல்கிறேன், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பரிமாற தயாராகிடுச்சு. நல்லெண்ணெய் போட்டு ஒரு ஸ்பூன் துவையலோட சூடான சாதத்தில் சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இரும்பு சத்து, இந்த ரத்த சோகை உள்ளவங்களாம் மாதுளம்பழம் ஜூஸ் தான் சாப்பிட்ணுன்னு டாக்டர்ஸ் ரெஃபர் பண்ணுறாங்க. அப்படிப்பட்டவங்க இது ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலும் பத்து மாதுளைக்கு சமம் இந்த துவையல், முருங்கைக்கீரை துவையல்ன்றது. இப்போது வாழலையில் வச்சு பரிமாறலாம் வாங்க. இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. சொன்னதே சொல்கிறேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா துவையல்ன்றது அருமையான ஒரு ரசம் சாதத்தோடு கூட இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் ஹைலைட்டாக இருக்கும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த கீரையை நீங்கள் இந்த மாதிரி துவையல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா முருங்கைக்கீரையை இரும்பு சத்து நல்லாவே ஏறிடும். உடல் மெலிந்த உடல் கூட ரொம்ப மீடியமாக நல்ல ரத்தம்லாம் விருத்தியாகி நல்லா இருப்பாங்க. அதனால் இந்த ஹெல்த்தியான டிஷ்ஷை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye bye friends.